சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை நமக்கு வழங்கியிருக்கிறார் வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள். சூரத் பாலா அவர்கள் அளித்த மிக துல்லியமான பலன்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கும்பராசிக்கான பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோமா? உங்கள் ராசி அதிபதி மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் அதிபதி ஆகிய சனி பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய சிறப்பு பார்வையால் மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்வை செய்கிறார். அதை பற்றி நீங்கள் அதிகமாக பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். ஏனென்றால் ஏழரை சனியில் ஜென்மச்சனி காலகட்டத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படும் என்று பலரும் சொல்லி உங்கள் மனதை கலங்கடித்திருப்பார்கள். அதில் நீங்கள் பயந்துதான் போயிருப்பீர்கள். நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் ஒரு தர்மவான், நீதிமான், நேர்மையானவர். அவர் நீதி நெறி நேர்மை தவறாதவர். நமது ராசிக்கு வரும்பொழுது நம்முடைய பாவக்கணத்து கணக்கு என்பது அனைத்தும் தீர்க்கப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த தவறு தவறுகளுக்கான தண்டனை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆகவே நம் வாழ்வு இன்னும் பலம் பெறவும் புனிதம் பெறவும் போகிற காலகட்டம் என்று நினைவில் கொள்ளுங்கள். பெரும்பாலும் இந்த ஏழரை சனி நடைபெறுகின்ற காலகட்டத்தில் தான் யார் யாரெல்லாம் நல்லவர், யார் யாரெல்லாம் கெட்டவர் என்று அவர்களை பற்றி நாம் தெளிவாக புரிந்து உணர்ந்து தெளிந்து நடந்து கொள்ள முடியும். நல்லவர்கள் போலவே நடித்து பலரும் ஏமாற்றுவார்கள். அடுத்தது, இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் பலருக்கும் திருமணம் நடந்தேறும், குழந்தை பிறக்கும், வீடு மனை வாகனம் என யோகங்கள் அமையும். இது யாராலும் மறுக்க முடியாத உண்மை என்பதை ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறது. ஆகவே இந்த காலகட்டத்தில் சனி பகவானை வணங்கி நேர்மையான நேர்மையான நிம்மதியான நெறி பிறழாத வழியில் நீங்கள் பயணித்தால் சகலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், புண்ணியம் பெறுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோம்பலும் சோம்பேறித்தனமும் அலட்சியமான தன்மையும் அவருக்கு, சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒன்று. ஆகவே சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடுங்கள், சோம்பல் குணத்திலிருந்து விடுபடுங்கள், அலட்சிய போக்கை அறவே விட்டு தள்ளுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு அத்தனை சுகத்தையும் தந்தருள்வார் சனீஸ்வரன். விடாமுயற்சியுடன் தொடர்ந்து உழைப்பவர்களுக்கு அவர் எப்பொழுதும் துணையாக இருப்பார், காப்பார். திருவள்ளுவர் சொன்னபடி எது எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய் என்கிற திருக்குறளின்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்மைகள் பல நடக்கும். அதாவது வரப்போகின்ற பாதிப்புகளை பற்றி முன்கூட்டியே யோசித்து அதிலிருந்து எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்வது என்பதை அறிவின் துணையோடு திட்டமிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தால் நாம் பயப்படக்கூடிய அளவுக்கான துன்பங்கள் நமக்கு ஒருபோதும் வராது, நேராது என்பது வள்ளுவன் வாக்கு.
பெண்களை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சி நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு பல முறை நின்று நிதானமாக, ஆழமாக, தெளிவாக யோசித்து செயல்படுவது நல்லது. வயதில் மூத்தவர்களுக்கு உரிய மரியாதையை தயவு செய்து கொடுங்கள், மிக மிக அவசியம். மாமனார், மாமியார், நாத்தனார், அக்கம் பக்கத்தில் உள்ள வயதானவர்கள் முதலானவருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய சண்டை சச்சரவுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது, உங்கள் வாயில் தான் இருக்கிறது, உங்கள் மனசில் தான் இருக்கிறது. கூடுமானவரை விட்டு கொடுத்து வாழ்வதை எல்லா இடங்களிலும் வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வியாபாரிகளை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சியில் நீங்கள் புதிய முதலீடுகளை தவிர்ப்பதும் நல்லது. யோசித்து செய்வது மிக மிக நல்லது. ஏற்கனவே செய்து வரும் தொழில் அப்படியே அதை நல்ல விதமாக தொடர்ந்து செய்வதற்கு உங்கள் கூட்டாளிகள், நண்பர்களிடம் பொறுமையை கடைபிடியுங்கள். கோபத்தை எங்கும் காட்டாதீர்கள். அவர்களே கோபப்பட்டு பேசினாலும் நீங்கள் அமைதியாக இருங்கள். அந்த அமைதி தான் உங்களுக்கு இழப்புகளிலிருந்து மீட்டுக் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கலைத்துறையினரை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் அதிகமான உழைப்பதற்கான காலகட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இடைவிடாத முயற்சி தேவை, இடைவிடாத உழைப்பு தேவை. அலைச்சல்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். உழைப்பு எப்பொழுதும் வீண் போகாது என்பதை புரிந்து உணர்ந்து செயல்படுங்கள். வெற்றியை பெறுவீர்கள். ஓய்வு நேரம் என்பது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சனிப்பெயர்ச்சி கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. மேடையில் பேசினாலும் வேறு எங்கு பேசினாலும் தேவையற்ற பேச்சால் நீங்கள் சங்கடத்துக்கும் அவமானத்துக்கும் ஆளாகக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்கள் மதிப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நிலையும் வரலாம். ஆகவே எதிலும் கவனம் தேவை. நிதானமாக பேசுங்கள். உங்கள் பதவியை பறிப்பதற்கு பலர் நினைப்பார்கள். பதவியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் அதிக பிரயத்தனம் பெற வேண்டும், பண்ண வேண்டும், செய்ய வேண்டும். மாணவ மாணவிகளை பொறுத்தவரை கொஞ்சம் அதிகம் முயற்சி எடுக்க வேண்டும். படிப்பில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் மிக மிக அன்புடனும் கனிவுடனும் பணிவுடனும் நடந்து கொள்ள வேண்டும். ஆலோசனையை கேட்டு அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடப்பதே உங்களுக்கு சிறப்பானதொரு சூழலாக அமையும். உங்களுடைய ஊக்கமும் ஆசிரியர்களுடைய பயிற்சியும் உங்களுடைய முயற்சியும் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் ராசிக்கான பரிகாரம், அதாவது உங்களுக்கான பரிகாரம், திருமலை திருப்பதி ஏழுமலையான் ஸ்ரீனிவாச பெருமாளை குடும்பத்துடன் சென்று ஒரு முறை வழிபட்டு வாருங்கள். மனதில் மகிழ்ச்சி தங்கும். ஆதரவற்ற பள்ளியில் பயில்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குங்கள். உணவுக்கு தேவையான உதவியை செய்யுங்கள். யாருக்கேனும் இது போன்ற ஏதேனும் ஒரு உதவியை செய்தால் இறைவனின் அருளுக்கு நீங்கள் பாத்திரமாவீர்கள். உங்களுடைய காரிய தடைகள் என்பது நீங்கும் என்பது உறுதி. வணக்கம்.